வணக்கம் வணக்கம் ஸ்பெஷலாக சந்தானம் சார் ஏன்னா ஏன்னா உங்களை பற்றி நான் சொல்லிடுறேன் வந்து அவர் உங்களை ரொம்ப ரொம்ப நிறைய நிறைய மரியாதை வச்சுருக்காரு ஏன்னா வந்து என்கிட்ட சொல்லுவார் நல்ல படம் பண்ணால் மச்சான் ஃபேன்ஸ் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க கேவலமான படம் ரொம்ப திட்டுறாங்க மச்சான் ரொம்ப ஜெனுவனா இருக்கீங்க அதுக்கு வந்து பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் ஆக்சுவலாக ஏன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் ஃபேன் இன்சிடென்ட் பாசங்கர பாஸ்கரன் படம் போனும் போது ஆக்சுவலா எனக்கும் சந்தானத்துக்கு ஒரே கேரவன் தான் ஸோ நான் உட்கார்ந்துட்டு இருந்தேன் உங்க காரவன்ள்ள போகும்போது ஒருத்தர் உட்காந்துருந்தாரு சரி அப்படி பாது யார் பண்ணி இல்ல சந்தானம் சார் பாக்கணும் அப்படின்னு ஓகே பா வந்துருவாரு உட்காருங்க சந்தானம் சார் உள்ளாங்க யார் பண்ணி சார் நான் உங்க ஃபேன் சார் அப்படின்னாரு நான் வந்து சந்தனம் தான் பாக்குறேன் ஏ என்ன கூப்பிட உள்ளே வச்சிருக்கேன் யாருமே இல்லை அந்த டைம்ல அப்புறம் அதுவும் இல்லை அதுக்கப்புறம் சந்தானம் சார் பார்த்துட்டு சந்தானம் ஒரு காமெடி ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னாரு சந்தானம் வந்து டெய் படத்துலதான் காமெடி பண்ண முடியும் நீ நான் சொல்லும் போதெல்லாம் நான் உன்னால காமெடி பண்ண முடியும் போடாதுன்னு சொல்லிட்டு ஸோ அந்த அளவுக்கு அவரு ஒரு ஒரு ஃப்ரீடமும் சரி அந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன் அவர் கொடுத்துருந்தது அதுதான் நான் சொல்ல வந்தேன் அண்ட் கண்டிப்பாக வடகுப்பட்டி ராமசாமி மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும்னு நம்பிக்கை இருக்கு ஏன்னா நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துட்டு அவரோட அவங்களோட ரிவியூஸ் நிறைய டேரக்டர்ஸ் படம் பார்த்தீங்க அவர் யூஷுவலாக வந்து ஒரு படம் பார்த்தா யாருக்குமே காட்ட மாட்டாங்க பட் கார்த்திக் யோகி வந்து ஐ திங்க் இஸ் அ வெரி கான்ஃபிடென்ட் டேரக்டர்னு சொல்லுவேன் தட்ஸ் வை இஸ் ரொம்ப ஓப்பனாக நிறைய சஜஷன்ஸாக சஜஷன்ஸ் என் என்ட்டே வந்து மச்சான் படம் பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு மாதமாக சொல்லிகிட்டு இருக்காரு பட் சரி அவ இன்னொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் படம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்து நான் நான் ரிலீஸ் அன்னைக்கு பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன் ஸோ ஸோ கண்டிப்பாக டிக்லோனா வந்து இதே தியேட்டரில் தான் வந்து அந்த இப்போ ஷோ இருந்தது உண்மையிலேயே பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன் ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு அண்ட் இந்த படம் ஆக்சுவலாக வந்து அசம்பிள் பண்ணும்போது சந்தனம் சார் சொன்ன மாதிரி பெரிய பட்ஜெட்டு என்னமாச்சா என்ன பண்ணலாம் எல்லாருமே வந்து சுருக்கி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தார் சார் நான் சொன்னேன் வெயிட் பண்ண மாச்சான் அப்படின்னு சொன்னேன் இல்லை இல்லை நம்மளே பண்ணிடலாமா நான் சொன்னேன் ஏற்கனவே நீ நிறைய இருக்க இதுக்கு மேலே நீ வந்து எவ்வளோதாண்டா தாங்குவேன் நீ வெயிட் பண்ணு நல்ல ஒரு ப்ரொடியூசர் வருவார் நீ வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் பட் லக்கிலி இந்த ப்ராஜெக்டுக்கு விஷ்விரசாத் சார் பீப்புள் மீடியா ஃபேக்ட்ரி வந்து இட்ஸ் அ தான் சொல்லுவேன் ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய படங்கள் வந்து தெலுங்கில் பண்ணியிருக்காரு அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய படங்கள் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் யூஎஸ்ல இருக்க என்னோட படங்களே நிறைய யூஎஸ்ல டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காரு அது தாண்டி கதையை நம்பி அந்த ப்ராஜெக்டை நம்பி எடுக்கிற ஒரு ப்ரொடியூசர் தான் சொல்லுவாங்க ஸோ தேங்க் யூ சார் தேங்க் யூ ஃபார் கம்மிங் டு தமிழ் இண்டஸ்ட்ரி வி நீட் ப்ரொடியூசர்ஸ் லைக் யூ அது உண்மை அது இல்லாமல் அவரோட சக்ஸஸ் ரேட் நீங்கள் தெலுங்குல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹை வெரி ஹை சக்ஸஸ் ரேட் ஸோ அதுதான் அவரோட கான்ஃபிடென்ஸ் நான் சொல்லுவேன் ஸோ தேங்க்யூ ஒன் அகெயின் சார் இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹிட்டாகும்னு நம்பிக்கை இருக்கு ஆல் தி பெஸ்ட் சார் அண்ட் வேற யாரை பத்தி சொல்லலாம் அப்ப இல்ல இல்லை யார் சொல்லிட்டாரு ஆக்சுவலா ஆர்யா சார் பத்தி ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் இந்த படத்துக்கு வந்து ஆக்சுவலாக ஆர்டிஸ்ட் ஹீரோயின் வந்து தேடி கொடுத்து சார் தான் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஹீரோயின் தேடும் போது கிட்டத்தட்ட ஒரு இருபது ஹீரோயின்ஸ்ட்டு மச்சம் இது ஓகே வேண்பாரு இது ஓகே வேண்பாரு காதர் பாஷம் ஷூட்டிங்லேன்னா எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க சித்தி நானே கூட கேட்டாங்க டேட்ஸ் மிஸ் ஆச்சு பயங்கர சீரீஸாக ஃபாலோ பண்ணி சு டேட்ஸு எல்லோருமே ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி இவங்க ஓகேவான்னு கேளுனாங்க அண்ட் ஃபைனலாக வந்து இவரோட அடுத்த படத்தோட டைரக்டர் மனு ஆனந்த் அவர் தான் வந்து மேகா ஆகாஷ் உள்ள கொண்டு வந்தது ஸோ தேங்க்ஸ் லாட் ஃபார் தட் அண்ட் அன் இன்னைக்கு வரைக்கும் அன்னிலேருந்து இன்றைக்கி வரும் டெய்லி கால் பண்ணி சென்சார் என்ன ஆரோ எப்படி போயிட்டு இருக்கு எப்போ ரிலீஸ் எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் கால் நான் வந்து எதுவுமே சொல்ல தேவை அந்த எப்படி இன்ஃபுளுசர்ஸ்க்கு வந்து நம்ம ட்வீட் வந்து ஃபார்வர்ட் பண்ணோம் அது மாதிரி ஜஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண ஓகே மச்சா நான் போட்டுறேன் அப்படின்னு சார் ஸ்பெஷல் தேங்க்ஸ் சார் ஸ்பெஷல் தேங்க்ஸ் தேங்க்ஸ் அலாட் சாண்டா ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆரியாக சார் ஒரு பயங்கர கிளாப்ஸ் பண்ணுவோம் பயங்கர சப்போர்ட் சேன் சாண்டா வந்து என்னோட ஸ்பெஷல் ஃப்ரெண்டு ஸ்பெஷல் பர்சன் எப்போ என்னோட ஃபேவரட் பர்சன் தான் சொல்லுவேன் ஆச்சேன் சூப்பர் ஸ்டார் போடாமல் ஊற்றுருக்குறேன் இருக்கிற பிரச்சனை பார்த்தா தான் ஸோ பட் ஏன்னா இந்த ஷூட்டிங் ஆக்சுவலாக போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி மாச்சா இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கண்டினியூஸா ஷூட்டிங் போ போகிறேன் உடம்புலாம் பக்காவ வச்சுக்க நம்ம சின்ன அம்மாச்சா பண்ணோம் அப்படின்னு காலைல கொஞ்சம் கார்டோ பண்ணுறான் எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் சொன்னேன் இந்த மாதிரி ஜிம் ட்ரை ஸ்ட்ரெங் ட்ரைனிங்லாம் பண்ணு ரொம்ப எக்ஸர்ட் பண்ணிக்காத அப்படின்னுலாம் சொல்லிருந்தேன் சரி அப்புறம் அவர் பொள்ளாச்சி போனோடனா சரி ரொம்ப நாள் ஆச்சா பேசி பார்ப்போம் எதாவது எக்ஸசைஸ் பண்ணுறானுன்னு கால் பண்ணி கேட்டேன் என்னாச்சா ஏதாவது எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறியாடா டைம் கிடைக்குதா ஆமாச்சா டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் மேகா காஷோட டெய்லி ஷட்டில் விளாட்றான் அப்படின்னா ஏய் நான் எக்ஸசைஸ் தானே நான் பண்ண சொன்னேன் ஸோ அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஹெல்த் கான்ஷியஸ் பர்சன் தான் நீ என்ன சொல்ல வந்தனே புரிஞ்சிருச்சா உங்களுக்கு சமாளிக்காரு ஸோ அதெல்லாம் தாண்டி ஐ திங்க் ஃபார் இஸ் ஆஹா ஹார்ட் ஒர்க்னால் ரேஸ் சொல்லுவேன் பட் நான் வந்து ரொம்ப பார்த்துருக்கேன் ஏன்னா ஒவ்வொரு சீனா இருக்கட்டும் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பஞ்சாக இருக்கட்டும் நிறைய வேர்ஷன்ஸ் இருக்கும் அப்போ அவங்க டீம் இருக்குல்ல பிரேது ஏ டீம் பி டீம் சி டீம்னு ஒரு மூணு டீம் வச்சுருப்பார் ஏ டீமோட பஞ்ச் எடுத்து பி டீம் அவங்களோட அவங்க போட்டி போட்டு ஒரு ரைட்டிங் பண்ணுவாங்க ஸோ இது வந்து இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் இவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இவ்வளோ பெரிய காமெடி சென்ஸ் இருக்கிறது வந்து உள்ளி சும்மா ஒரு ஏதோ நிறைய ஆக்டர்ஸ் இப்போது நம்ம ஆக்டிங்னு வரும்போது சும்மா போய் நம்ம சீனில் கொடுத்தது பண்ணாமல் அதுக்காக மெனக்கெட்டு அதுக்காக ரைட் பண்ணி அதுக்கான ஒரு பஞ்சு அதுக்கான ஒரு இப்போ கரண்டில் நடக்கிற இஷ்யூ எடுத்து அந்த இதில் ரெலவெண்ட்டாக பண்ணுறது வந்து இட்ஸ் நாட் ஈஸி பட் இன்னுவருக்கும் அது இருக்காரு ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டீ பிரதர்